Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேர்களுக்காக இணைந்திருப்பவர் மதுரை Yasir அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த ஆண்டுக்கான முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிச்சிருச்சு. ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அவருக்கு எழுதி கொடுத்த உரையை கூட படிக்காம அவையை புறக்கணிச்சுட்டு வெளியே போனதா இப்ப எதிர்கட்சிகள், ஆளும் கட்சிகள் எல்லாரும் வந்து அவர் நோக்கி கண்டனங்களை தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. உங்களுடைய பார்வை என்ன இது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் தமிழ் தாய் வாழ்த்து பாடப்படுகிறது. ஆளுநர் ரவி அவர்கள் முழுமையாக வாசிக்காமல் அண்ணா, பெரியார், கலைஞர், சமூக நீதி போன்ற வார்த்தைகளை மட்டும் விட்டுட்டு வாசிக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் பாத்தீங்க அப்படின்னா எடுத்த உடனே ஆளுநர் உரையை வாசிக்காம நான் தேசிய கீதம் பாட சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஆனா நீங்க பாடவே மாட்டீங்க, அதனால என்னுடைய உரையை நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டார். மோ அவரை உட்கார்ந்த பிறகும் கூட அப்பாவு அவர்கள் அந்த உரையை வாசிக்கிறாரு. உரையுடைய கடைசி பகுதியில எந்திரிச்சு போறாரு ரவி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அதையுமே பண்ணாம எடுத்த உடனே தேசிய கீதம் நீங்க பாட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறி இருக்கிறார். மூன்று நிமிடத்துல வெளியேறி இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. அப்ப உண்மையிலேயே ஆளுநர் ரவி அவர்களுக்கு தேசிய கீதம் பாட வேண்டும் தான் ஒரு நோக்கமாக இருந்தா ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் ஆளுநர் உரையை வாசிச்சீங்க? அப்ப தேசிய கீதம் பாடவே இல்லையே, அப்ப ஏன் தேசிய கீதம் பாடல? அது ஒரு ஃபண்டமெண்டல் டியூட்டி, கான்ஸ்டியூஷனை மீறாதீங்கன்னு சொல்லி ஏன் அப்ப சொல்லல? ஏன்னா ரவிக்கு தேசிய கீதம் முக்கியம் கிடையாது. ரவியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஆளுநர் உரையை வாசிக்காம போனோம், அதுதான் அவருடைய ஒற்றை நோக்கமா இருந்திருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே அவர் வாசிச்ச அந்த உரையில் தவறுகள் இருப்பதை சுட்டிக்காட்டி உடனடியாக திருத்தம் பண்ணாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு தீர்மானம் என்ன போட்டாரு? ஆளுநர் பேசுனதெல்லாம் இருக்கக்கூடாது, நம்ம என்ன எழுதி கொடுத்தோமோ அதை தான் சட்டமன்ற பதிவேட்டுல வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானமே போட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படி வந்துடக்கூடாதுன்றக்காண்டிதான் அமைதியா உட்கார்ந்துக்கிட்டாரு. மறுபடியும் நம்மளை வந்து வாசிக்க வச்சோம், வாசிக்க வச்சிருவாங்களோ, வாசிக்க வச்சுட்டா அப்படின்னா அந்த அரசுடைய சாதனைகள் நம்ம மூலியமா போயிருமோ அப்படின்ற ஒரு ஒவ்வாமை காரணமாக தான் இந்த உரையை வாசிக்காமையே ஆளுநர் ரவி அவர்கள் வெளியேறுகிறார். இதுதான் உண்மையே தவிர தேசிய கீதம் பாட வேண்டும் என்றோ தேசபக்தி என்றோ ஆளுநர் ரவிக்கு துளியும் கிடையாது. இன்னொரு விஷயம் நான் சொன்னேன்ல, இவர் வந்து வெளியேறின உடனே பாத்தீங்கன்னா விளக்கப்பதிவு ஒண்ணு போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம விஜய் எப்படி வந்து ஆளுநர் மாளிகையில் இருக்கும் போதே ஆளுநரை நான் எதுக்கு சந்திச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கப்பதிவை போட்டாரோ, அதே போல இவர் கார்ல ஏறி கிண்டி போறதுக்கு முன்னாடி ஆளுநர் மாளிகையிலிருந்து ஒரு விளக்கப்பதிவு வருது. அப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிற முடியுது? எப்படி நம்ம வாசிக்க மாட்டோம், வாசிக்காம ஏன் விட்டோம் அப்படின்றத முன்பே இவர் லெட்டர் பேட்ல ரெடி பண்ணி வச்சுட்டு அறிக்கையா வெளியிடுவதற்கு தயாராக இருந்திருக்கிறாரு. அப்படி அறிக்கையை கூட இரண்டு முறை, ஒரு ஒரு முறை டெலீட் பண்ணிட்டு இன்னொரு முறை அப்லோட் பண்ணுவதை நம்மளால பார்க்க முடிஞ்சல. அதுல அவர் சொல்லக்கூடிய அந்த விளக்கப்பதிவுல இருக்கிற வரிக்கு வரி ரவி அவர்களை அம்பலப்படுத்தலாம். முதல்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கான்ஸ்டியூஷன் ஆஃப் பாரத்ன்றாரு, இந்தியான்னு கூட சொல்லல, பாரத் அப்படின்றாரு.
And the national anthem were once again insulted in the Tamil Nadu assembly today அப்படின்றாரு. முதல் வரி வடிகட்டியே பொய்யா இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு சட்டமன்றம் இது வரைக்கும் அரசியலமைப்பு சட்டத்தையோ அல்லது வந்து தேசிய கீதத்தையோ அவமானம் பண்ணதே கிடையாது, அவமரியாதை செய்ததே கிடையாது. ஏதோ ஒன்றுக்கும் மேற்பட்ட அவமானம் செஞ்சது போல ஒன்ஸ் அகேன் இன்சல்டட் அப்படின்னு சொல்றாரு. இதுவே முதல் வரி பொய். ரெண்டாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, respecting the national anthem is among the first fundamental duty அப்படின்றாரு. அதாவது கான்ஸ்டியூஷனை வந்து நம்ம மதிக்கிறதா முதல் ஃபண்டமெண்டல் டியூட்டி அப்படின்றாரு. அப்போ அரசியலமைப்பு சட்டத்துல ஃபர்ஸ்ட் ஃபண்டமெண்டல் டியூட்டியா என்ன சொல்றாங்க? ஆர்டிகல் ஐம்பத்தொன்னு ஏ மிக தெளிவாக சொல்லுது, to abide the constitution and respect the ideals and institution. அதே போல நேஷனல் ஆந்தம், நேஷனல் பிளாக் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டும், அதற்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அதே போலதான் தேசிய கொடிக்கும் தேசிய கீதத்துக்கும் தான் சொல்லுவாங்களே தவிர தேசிய கீதத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்திலேயோ அது பார்லிமெண்ட்லயோ ஒழிக்க வேண்டும் என்பது ஃபண்டமெண்டல் டியூட்டி அப்படின்ற வார்த்தை அதுல இல்லவே இல்லை. அப்ப இங்க ஃபர்ஸ்ட் ஃபண்டமெண்டல் டியூட்டி என்று பேசக்கூடிய ரவியே முதல்ல அவருடைய ஃபர்ஸ்ட் ஃபண்டமெண்டல் டியூட்டியை நிறைவேற்றினாரா? ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்றம் முத முதல்ல வருஷத்துல கூடும்போது அவர் வந்து ஆளுநர் உரையை வாசிக்க வேண்டும், அதுவும் தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய உரையை வாசிக்க வேண்டும் என்பது ஆர்டிகல் நூத்தி எழுபத்தி ஆறு அரசியலமைப்பு சட்டம் மிக தெளிவாக சொல்லுது. அப்ப அந்த நூத்தி எழுபத்தி ஆறு அரசியலமைப்பு சட்டத்தை ரவி அவர்கள் மீறி இருக்கிறார். இவர் அரசியலமைப்பு சட்டத்தை மீறிட்டு நமக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபண்டமெண்டல் ரைட்டை நீங்க ஃபாலோ பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி பாடம் எடுப்பது இங்க வியப்பா இருக்கு. சரி, அடுத்து என்ன சொல்றாரு? இதுதான் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த வரியை தான் அவர் முதல் பதிவு ட்விட்ல வந்து நீக்கம் பண்ணிட்டு ரெண்டாவது ட்விட்டை ஏத்திருக்கிறாரு. அந்த நீக்கம் பண்ண அந்த ட்விட்ல என்ன போட்டிருக்கிறாரு அப்படின்னா, it is sung or played in the parliament at the beginning and the end of the honourable president address. Similarly, it is sung in all the state assembly at the beginning and the end of the governor address அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாரு. அதாவது பார்லிமெண்ட்ல குடியரசுத் தலைவர் உரைக்கு முன்பும் சரி பின்பும் சரி தேசிய கீதத்தை ஒலிக்க வேண்டும். அதே போல கவர்னர் அட்ரஸ்லயுமே முன்பும் சரி பின்பும் சரி தேசிய கீதத்தை வந்து ஒலிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா பார்லிமெண்ட்ல இப்படியான ஒழிப்பதற்கு சட்டம் இருக்கா? ஏற்கனவே அரசியலமைப்பு சட்டத்துல தேசிய கீதம் ஒழிக்க வேண்டும் கட்டாயம் அப்படின்ற எந்த சட்டமும் இல்ல, பார்லிமெண்ட்லயும் சரி சட்டமன்றத்திலயும் சரி. ஹோம் மினிஸ்ட்ரியே என்ன பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த வருஷத்துல ஹோம் மினிஸ்ட்ரி வந்து நேஷனல் ஆந்தம் குறித்து ஒரு ரிப்போர்ட்டை வெளியிடுறாங்க, அறிக்கையை. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது immediately before and after the president address of the nation over All India Radio. அதாவது ஆல் இந்தியா ரேடியோட திரௌபதி முர்முன்னு வச்சுக்கோங்களேன், பிரசிடென்ட் அவங்க வந்து பேசுவதற்கு முன்பும் சரி பின்னாடியும் சரி தேசிய கீதத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அவங்க ஒரு பட்டியல் போட்டிருக்கிறாங்க எங்கெங்கெல்லாம் தேசிய கீதம் ஒழிக்கணும்னு. அதுல இதுல அஞ்சாவது பாயிண்டா இருக்கு. ஆறாவது பாயிண்ட் என்ன இருக்கு அப்படின்னா, ஸ்டேட் ஃபங்க்ஷன் நடத்தும் போது கவர்னர் வரும்போதும் அது போக கவர்னர் வெளியேறும் போதும் தேசிய கீதத்தை பாட வேண்டும் என்று இருக்கு. இப்ப அசம்பிளி நடப்பது என்பது ஸ்டேட் ஃபங்க்ஷன் கிடையாது, விழா கிடையாது. அது போக இந்த ரெண்டுமே மிக தெளிவாக ஹோம் மினிஸ்ட்ரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஷால் பி பிளேட் அப்படின்னு தான் போட்டிருக்காங்களே தவிர மஸ்ட் பி பிளேடுன்னு போடல. கட்டாயம் இதை கண்டிப்பாக தேசிய கீதத்தை ஒழிக்க வேண்டும் என்று கட்டாயம் போடல. அப்போ ஆளுநர் ரவி அவர்கள் சொன்னதை போல பார்லிமெண்ட்ல பிரசிடென்ட்டுக்கு முன்பும் பின்பும் போட வேண்டும் என்று சொல்வதும் பொய், கவர்னருக்கு முன்பும் பின்பும் போட வேண்டும் என்று சொல்வதும் பொய். அதனாலதான் பயந்து போயினார் ரவி அவர்கள் உடனடியாக அந்த பிரசிடென்ட் பார்லிமெண்ட் வார்த்தையை மட்டும் நீக்கிறாரு. எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, முர்மு அவர்களோ அமித்ஷா அவர்களோ இப்படியான பதிவை பார்த்துட்டு, ஏன்னா அவர் கண்டிப்பா டேக் பண்ணிருப்பாரு, பதிவை பார்த்த உடனே பாத்தீங்கன்னா ஒரு டோஸ் விட்டுருப்பாங்க. என்ன நீ யாரை கேட்டு உன் பிரச்சனையில எங்களை இழுத்து விடுற, நான் பார்லிமெண்ட்ல பிரசிடென்ட் இதை பத்தி நான் பேச சொன்னா உன் பிரச்சனையை மட்டும் பேசுன்னு சொல்லி சொன்னதுனாலதான் அவசர அவசரமாக இந்த ட்வீட்ல சேஞ்ச் பண்ணி மறுபடியும் இன்னொரு ட்வீட்டை ஏத்திருக்கிறாரு ரவி. வெறும் ஹோம் மினிஸ்ட்ரியோடைய அறிக்கை மட்டும் கிடையாது, உச்ச நீதிமன்றமே தேசிய கீதம் சட்டமன்றத்துல பாடணுமா வேணாமா அப்படின்றதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்துல பிஜேபியை சேர்ந்தவர் தான் வழக்கு போடுறாரு. அதாவது எல்லா இடங்கள்லயும் வந்து தேசிய கீதத்தை பாடணும் அப்படின்னு சொல்லி கட்டாயமாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்த மிஸ்ரா அவர்கள் மிக தெளிவான உத்தரவை போட்டிருக்கிறார். என்ன உத்தரவு? ஸ்கூலுக்கு மட்டும் வேண்டுமானால் தேசிய கீதத்தை ஒழிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறோம். ஆனால் ஆபீஸோ கோர்ட்டோ அதே போல சட்டமன்றமோ பார்லிமெண்டோ இங்கெல்லாம் தேசிய கீதத்தை ஒழிக்க வேண்டும் என்று கட்டாயமாக ஒழிக்க வேண்டும் என்று எங்களால் உத்தரவிட முடியாது. அந்த வேண்டுகோளை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு. அப்ப ரவிக்கு நான் சொல்ல வருவது என்ன அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டத்திலையும் தேசிய கீதம் பாட வேண்டும் என்று இல்ல, ஹோம் மினிஸ்ட்ரி வெளியிட்டதிலையும் கட்டாயம் தேசிய கீதம் பாட வேண்டும் என்று இல்ல, உச்ச நீதிமன்றமுமே கட்டாயம் தேசிய கீதத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்திலே எந்த சட்டமன்றத்திலே பாடணும் அப்படின்னு சொல்லி சொல்லவே இல்லை. அப்ப ரவி அவர்கள் திட்டமிட்டு ஒரு பொய்யை பரப்பியிருக்கிறார் அப்படின்றது எல்லாம் அவருக்கு தெரியலையான்னு தெரியல. அடுத்து என்ன சொல்றாருன்னா, today on arrival of governor to the house only Tamil Thai Vazhthu was sung. Governor respectfully reminded the house of its constitutional duty and fervently appealed to the honorable chief minister, who is the leader of the house, and the honorable speaker for singing the national anthem அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது தேசிய கீதம் பாடல, வெறும் தமிழ் தாய் வாழ்த்தை மட்டும்தான் பாடுறாங்க, தேசிய கீதத்தை பாடுங்க, அது அரசியலமைப்பு சட்டத்துல நம்ம இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் டியூட்டி அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் ஸ்பீக்கரா இருக்கக்கூடிய அப்பாவுக்கும் நான் வந்து ரிமைண்ட் பண்ணேன், ஆனா அவர்கள் அதை நிராகரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இதை சொல்றாரு. இந்த அரசியலமைப்பு சட்டத்துல நான் ஏற்கனவே சொன்னேன், இதை கண்டிப்பாக பாட வேண்டும் என்ற ஒரு இதே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இருந்தே தமிழ்நாடு சட்டமன்றத்துல கடைபிடிக்கக்கூடிய ஒரு மரபு என்ன அப்படின்னா, முதல்ல சட்டமன்றம் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு அரசு எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் சரி முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து பாடுவாங்க, அந்த நிகழ்ச்சி முடியும் போது தேசிய கீதத்தை ஒளிபரப்புவாங்க. இதுதான் காலங்காலமாக நடைபெற்று பண்ணிக்கக்கூடிய ஒரு நடைமுறை. இன்னைக்கு சட்டமன்றம் முடியும் போது கூட தேசிய கீதத்தை ஒளிபரப்பியிருக்கிறார்கள், ஆனா ஆளுநர் ரவி அவர்கள் இல்ல. அப்போ இங்க தேசிய கீதத்தை தமிழ்நாடு சட்டமன்றமோ திமுகவோ திமுக எம்எல்ஏக்களோ அமைச்சர்களோ முதலமைச்சரோ யாருமே நிராகரிக்கல, அந்த ஃபண்டமெண்டல் டியூட்டியை மீறல. ஆனா ரவி அவர்கள் அந்த ஃபண்டமெண்டல் டியூட்டின்னு சொல்ற மாதிரியும் நிராகரிச்சோம்னு சொல்ற மாதிரி சொல்றாரு. ஆனா உண்மையிலேயே தேசிய கீதத்தை மீறியவர் யாரு?
ரவி தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவர் ஆளுநர் உரையை தப்பு தப்பா படிக்கிறாரு, அப்பாவு அவர்கள் அதை கரெக்ட் பண்றாரு. உடனே வந்து ரவி அவர்கள் எழுந்து போகும்போது அப்பாவு அவர்கள் சொல்றாரு, இனிமேதாங்க ஜனகணமன போட போறோம், இன்னும் போடலைங்க அப்படின்னு சொல்லும் போது கூட அதை காதில் வாங்கிக்கிட்டு ரவி கிளம்பி போற வீடியோக்கள் நம்ம பார்த்தோமா இல்லையா லைவ்ல. அப்போ தேசிய கீதம் பாடுவதற்கு முன்பே தேசிய கீதம் ஒளிபரப்பு போகிறார் என்று தெரிந்து கொண்டே ரவி அவர்கள் தான் வெளியே இருக்கிறாரு. ரவி இந்த ஒரு விஷயத்துல மட்டுமல்ல, அதுல இன்னொரு என்ன சொல்றாரு, It is the matter of grave concern not to be a party to such a brazen disrespect to the constitution and the national anthem. Governor in deep anguish left the house அப்படின்றாரு. இது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கும் நேஷனல் ஆந்தத்துக்கும் மிகப்பெரிய ஒரு இழிவு, அவமரியாதை செஞ்சுட்டாங்க, அதனாலதான் கவர்னர் வெளியேறிட்டாங்க. நான் நான் ஏற்கனவே சொன்னேன், கவர்னர் தான் டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கிறாரு நேஷனல் ஆந்தத்துக்கு அப்படின்னு. வெறும் கவர்னர் மட்டுமல்ல, இவர் ரெண்டாவது ட்வீட்டை போட்டு ஷேர் பண்ணி பிஎம்ஓ எல்லாம் டேக் பண்றாரு, பிர்லாவை டேக் பண்றாரு, ஏஎன்ஐ மீடியாவை டேக் பண்றாரு. இவர் டேக் பண்ணாத ஆளே இல்லைன்ற அளவுக்கு டேக் பண்றாருல. இதுல இவர் டேக் பண்ணது பிஎம்ஓவே பாத்தீங்கன்னா நேஷனல் ஆந்தத்தை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணவர் தான். எங்க டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரஷ்யா பயணம் மோடி போறாரு. அங்க விமானத்துல இருந்து அவர் இறங்கின உடனே பாத்தீங்கன்னா நேஷனல் கீதம், அதாவது தேசிய கீதத்தை வந்து ஒளிபரப்புறாங்க. ஒளிபரப்பும் போது மோடி மதிக்காம அந்த இடத்துல நிக்காம நடந்து போறாரு. நடந்து போகும்போது ரஷ்யாவுடைய அதிகாரி தான் மோடியை தடுத்து நிறுத்தி, நில்லுங்க, எங்க போறீங்க, உங்க தேசிய கீதம் ஓடிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடிக்கு ரிமைண்ட் பண்ணதை பார்த்தோம். அப்ப இவர் டேக் பண்ண மோடியே தேசிய கீதத்தை அவமானம் பண்ணியிருக்கிறாரா? அப்புறம் இவர் டேக் பண்ண பிர்லா, இப்போ நாடாளுமன்றம் சென்ற வருடம் நடந்துச்சுல, இந்த நாடாளுமன்றத்துல தேசிய கீதம் ஒழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஓம் பிர்லா அவர்கள், சபாநாயகரான ஓம் பிர்லா அவர்கள் நடந்து வரக்கூடிய வீடியோ காட்சிகள் இருக்கு. அப்போ இவர் டேக் பண்ண மோடியும் சரி, இவர் டேக் பண்ண பார்லிமெண்ட்டும் சரி, எல்லாமே தேசிய கீதத்தை இந்த கும்பல் தான் அவமானப்படுத்திருக்காங்களே தவிர ஒருபோதும் தமிழ்நாடு சட்டமன்றமோ முதலமைச்சர் ஸ்டாலினோ அவமானப்படுத்தினதே கிடையாது.
இப்ப ஆளுநர் தரப்புல இருந்து வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையும் கூட இப்ப உண்மைக்கு புறம்பானதா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா இன்னைக்கு சட்டசபையில நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, எதிர்கட்சியில இருந்து யார் இந்த சார்னு சொல்லி ஒரு பேட்ச் எல்லாம் போட்டு வந்து அப்புறம் வெளியே வந்து ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது. இந்த இவர் வெளிநடப்பு செஞ்சது குறித்து அதிமுக சைட்ல இருந்து எந்த ஒரு விஷயமும் பேசப்படலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாதம் வைக்கிறாங்க. இது இந்த தொடர்பா இப்ப அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாரு. இது வந்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை திசை திருப்பறதுக்காக இப்ப ஆளுநரை கையில எடுத்திருக்காங்க அரசு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
நீங்க கேட்ட அந்த மூணு கேள்வியிலுமே ஒரே பதில சொல்லலாம். அதாவது ஆளுநர் ரவி அவர்கள் தமிழ் தாய் வாழ்த்து மட்டும் பாடுறாங்க, தேசிய கீதத்தை பாட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் ஓடுனாரா, இல்ல ஏடிஎம்கே தரப்புல ஒவ்வொரு எம்எல்ஏக்களுமே யார் அந்த சாருன்னு பேட்சை குத்திட்டு வந்து அந்த சாருன்றதை பார்த்து அவர் ஓடுனாரா அப்படின்றது எனக்கு தெரியல. ஒருவேளை சார் வந்து யாருன்னு ஆளுநர் ரவி அவர்களுக்கு தெரியுமானு தெரியல. ஏன்னா ஏற்கனவே அண்ணா யூனிவர்சிட்டியில போய் அவர் வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு ஆய்வு பண்ணாரு. அந்த ஆய்வு முடிவு என்ன அப்படின்ற ஒரு அறிக்கை கூட இன்னைக்கு கூட விளக்க பதிவு போடுறாரு ஆளுநர் மாளிகை. அன்னைக்கு வந்து நான் அண்ணா யூனிவர்சிட்டியில ஆய்வு பண்ண அந்த என்ன ஆய்வு, என்ன தப்பு, யாரு மேல தப்பு அப்படின்ற ஒரு டீட்டெயில் கூட ஒரு அறிக்கையா வெளியிடவே இல்லை. ஒருவேளை யார் இந்த சாருன்றது ஆளுநர் ரவிக்கு தெரிகிறதுனால அந்த பேட்சை பார்த்துட்டு ஓடுனாரா இல்ல தேசிய கீதம் தான் காரணமா அப்படின்றது அண்ணாமலைக்கு ஆளுநர் ரவிக்கு உள்ள வெளிச்சம் தான். இன்னொன்னு சொன்னீங்க, இந்த ஆளுநர் மாளிகை வெளியிடக்கூடிய அறிக்கை வந்து உண்மைக்கு புறம்பா இருக்கு அப்படின்னு சொல்லி. அது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மைதான். ஏன்னா தேசிய கீதத்தை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்றது அப்படின்றது குறித்து அரசியலமைப்பு சட்டத்துல மிக தெளிவான வார்த்தைகள் இருக்கு. நேஷனல் ஹானர் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணு மிக தெளிவாக என்ன சொல்லுது அப்படின்னா, தேசிய கீதம் பாடிக்கொண்டிருக்கும் போது அதை தடுப்பதோ அல்லது தேசிய கீதம் பாடிக்கொண்டிருக்கும் போது டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவதோ மட்டும்தான் அது வந்து தேசிய கீதத்தை அவமானப்படுத்துவதற்கு சமம். இதற்கு என்ன தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னா மூன்று வருட ஜெயில் தண்டனை அல்லது ஃபைனு இல்ல ரெண்டும் சேர்த்து போடுறாங்க. அப்ப இங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தேசிய கீதம் பாடும்போது அதை பாடாதீங்க, நிப்பாட்டுங்க, கடைசியா பாடுங்கன்னு சொன்னாரா? இல்ல. தேசிய கீதம் பாடும் போது முதலமைச்சர் ஸ்டாலினோ திமுக எம்எல்ஏக்களோ அமைச்சர்களோ வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணும்படியான ஏதாவது விஷயங்கள் பண்ணாங்களா? இல்ல. அப்ப இங்க அந்த நேஷனல் ஹானர் சட்டப்படியே தேசிய கீதத்தை எந்த டிஸ்ரெஸ்பெக்டும் பண்ணல அப்படின்றது மிக தெளிவாக தெரிந்தும் கூட ஆளுநர் ரவி அவர்கள் தேசிய கீதத்தை இப்படி அவமதிச்சிட்டாங்க, தேசிய கீதத்தை பாட மாட்டாங்கன்னு சொல்வதே மிகப்பெரிய பொய் அப்படின்றது அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாகவே இப்ப நம்ம அம்பலப்படுத்தியாச்சு. இன்னொரு விஷயம் கேட்டீங்க, ஆளுநர் அவர்கள் வெளியேறது குறித்து அதிமுக எந்த கருத்தும் சொல்லல அப்படின்னு சொல்லி கருத்து ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எம்ஜிஆர் ஒண்ணு பாட்டு பாடுவாரு, அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரிதான் வந்து ஆளுநர் ரவி அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்துடைய மரபை மீறி இருக்கிறார். இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலினா இருக்கலாம், நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி வரலாம். அப்போ முதலமைச்சருக்கும் சட்டமன்றத்திற்கும் நடந்த இழுக்கு என்பது எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பொறுப்பு இருக்கு. ஏன்னா இங்க அவமதிக்கப்படுவது என்பது முதலமைச்சர் ஸ்டாலினோ திமுகவோ தமிழ்நாடு அரசோ இல்ல, தமிழ்நாடு சட்டமன்றம் அவமதிக்கப்படுது. ஏன்னா ஆளுநர் ரவி தெளிவாக சொல்கிறார், இங்க வந்து தமிழ்நாடு டிஎன் அசம்பிளி தான் once again insulted the national anthem அப்படின்றாரு. அப்போ இங்க எதிர்கட்சி தலைவருமே தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு ஒரு பொறுப்பானவராக இருக்கிறார். அப்போ இவர் முன்னின்று, முதலமைச்சர் ஸ்டாலினை காட்டி இவர் முன்னின்று விஜய் அவர்கள் கூட சொல்றாரு, எங்க மரபை மீறக்கூடாதுன்னு. ஆனா அந்த ஒரு வார்த்தை கூட எடப்பாடி பழனிசாமி வாயிலிருந்து வரல. ஆனா என்ன சொல்றாரு பாருங்க, ஆளுநர் உரையே வாசிக்க மாட்டாங்க, சபாநாயகர் தான் அந்த உரையை வாசிக்கிறாரு, ஒண்ணுமே இல்ல, ஆளுநர்லாம் வந்து வெளியேறலங்க, அவங்க வெளியேத்துற மாதிரி இவங்க நடந்துகிட்டாங்க அப்படின்ற உண்மைக்கு புறமான ஒரு விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு. அதுதான் நான் எம்ஜிஆர் பாட்டை வச்சு சொல்றேன், அடிமை உடம்பில் ரத்தம் எதற்கு என்பது நூற்றுக்கு நூறு இன்னைக்கு அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். இன்னொரு விஷயம், அந்த யார் அந்த சார் அப்படின்றது, இந்த யார் அந்த சார் அப்படின்றதற்கு முழுக்க முழுக்க வதந்திகள் மட்டுமே பரப்பப்படுகிறது, அதுக்கு மீடியாவும் துணை நிற்கிறது அப்படின்றத ஏற்கனவே தமிழ்நாடு காவல்துறை மிக தெளிவாக சொல்லிட்டாங்க. அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ண விஷயத்துல அந்த மாணவி என்ன சொல்றாங்க, அதாவது அந்த ஞானசேகரன் வந்து யாரோ ஒரு சார் கிட்ட பேசுனாங்க அப்படின்னு சொல்லி இருக்கு. இதுல ஞானசேகரன் நான் ஒரு சார் கிட்ட பேசினேன், அந்த சார் இவர் தான் அப்படின்ற எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கவே இல்லை. மாணவி சொல்லியிருக்கிறாங்க. அது போலீஸ் விசாரணையில என்ன தெரிய வந்துச்சு, அவன் வந்து பொன் மாணவியை மிரட்டுவதற்காக அப்படி சொல்லியிருக்கிறான். ஏன்னா அவனுடைய போன் வந்து அப்போ ஏரோப்ளேன் மோட்ல, பிளைட் மோட்ல இருந்திருக்கு. பிளைட் மோட்ல இருக்கும்போது யாருக்கிட்டுமே பேசுவதற்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாணவியை பணிய வைக்க வேண்டும் என்பதற்காக இப்படியான வார்த்தைகளை அவர் பயன்படுத்தியிருக்கிறான் என்று காவல்துறை மிக தெளிவாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அதையும் மீறி பாத்தீங்கன்னா சமீபத்துல கூட மறுபடியும் யார் அந்த சார் கிடைத்தது விடை அப்படின்னு சொல்லி மீடியாக்கள் அத்தனை பேருமே வெளியிடுறாங்க. ஞானசேகரன் விசாரிக்கும் போது அவருடைய வீட்டுல ரைடு பண்ணும் போது அப்படிப்பட்ட எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வரவே இல்லைங்க. அந்த பெண்ணிடம் விசாரிக்கும் போது கூட அப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட் வெளியே வரல. நீங்க ஏங்க தப்பான தகவல்களை த பரப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்களுக்கு அப்போதே தமிழ்நாடு காவல்துறை ஒரு எச்சரிக்கை கண்டனத்தை தெரிவிச்சாங்க. அப்ப இந்த யார் அந்த சார் அப்படின்றதே முழுக்க முழுக்க ஒரு வடிகட்டிய பொய்யாக தான் நான் பாக்குறேன். அப்படி அது பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத தமிழ்நாடு காவல்துறை இப்ப ரைடு பண்றாங்க, அவரை கூப்பிட்டு விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரணையில தெரிய வந்துருமே, நீங்களே ஏன் அதை கற்பனை பண்றீங்க? அப்ப உங்களுக்கு அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதா, அல்லது யார் அந்த சார் அப்படின்றத தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதா? ரொம்பவுமே கொச்சையாக கேவலமாக இல்லையா? அந்த பெண்ணிடம் இருந்து யாரெல்லாம் காரணம் தெரிஞ்சு கொள்வதற்கு குற்றவாளி மெய் குற்றவாளி அவன் தான் அப்படின்றத அவனே ஒத்துக்கிட்டு கைதான பிறகு மீண்டும் மீண்டும் இந்த பிரச்சனையை கிளப்பி அந்த மாணவிக்கு சங்கடத்தை இந்த அதிமுகவும் சரி பாஜகவும் சரி இன்ன பிற எதிர்கட்சிகளும் சரி யார் அந்த சார் யார் அந்த சார் திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு ஒரு பொய்யை பரப்புறாங்க அப்படின்றதான் என்னுடைய பார்வையா இருக்கு.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து இப்ப ஆளுநரை கண்டிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் பேசப்படுது. இந்த சட்ட சபையில இருந்து நீங்க எப்படி வந்து வெளிநடப்பு பண்ணலாம், இப்ப இது வந்து விதிமீறல் இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அதாவது விஜய் அவர்கள் பயன்படுத்திய அந்த ஒரு வார்த்தை, தமிழ்நாடு சட்டமன்றத்துடைய மரபை ஒன்றிய அரசு கூட எந்த ஆளுநரும் மீறக்கூடாது அப்படின்றாரு. மரபை மீறக்கூடாது என்பதற்கு விஜய் அவர்களுக்கு இப்பதான் ஞாபகம் வந்துச்சா? தமிழ்நாடு அரசுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை ஆளுநர் ரவி கிட்ட போய் வைக்கலாம் அப்படின்றத ஒரு மரபு மீறிய செயல் தானே. அப்ப மட்டும் ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கு, ஆளுநர் போய் பார்த்தா எந்த நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப மட்டும் மரபை மீறினாரு விஜய். அப்ப உங்களுக்கு ஒரு நியாயம், இது ஒரு நியாயமா? அட்லீஸ்ட் விஜய் ஒரு மரபை வந்து மீறக்கூடாதுன்ற ஒரு அறிக்கையை விட்டதே ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஆனா விஜயுடைய கொள்கை மாற்றங்கள் எப்படி அளவாயுது பாருங்க. ஒரு பக்கம் ரவி அவர்களை மிகப்பெரிய சக்தியாக கருதி அவரை போய் சந்திக்கிறாரு, அவர்கிட்ட போய் குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. யாருக்கு எதிராக? ஆளுங்கட்சிக்கு எதிராக. அதுவே மரபு செயல். ஆனா இன்னைக்கு வந்து சட்டமன்றத்துல தமிழ் தாய் வாழ்த்து பாட வேண்டும் என்ற மரபு, அதுக்கப்புறம் இறுதியில் தான் தேசிய கீதம் முடிக்க வேண்டும் என்ற மரபுக்காக குரல் கொடுக்க வர்றாரு. அப்போ மாறி மாறி பேசக்கூடிய காட்சிகளை விஜயிடமிருந்து புரிந்து கொள்ள முடியுது. ஒரு கொள்கை நிலையற்ற ஒருவராக இவர் இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரே ஆளுநரை மட்டும் கண்டிச்சுட்டா தப்பா போயிரும், இதுலயும் ஏதாவது திமுக குறை சொல்லணும் அப்படின்றதுக்காக உடனடியாக ஏன் நீங்க வந்து ஒளிபரப்பு பண்ண மாட்டீங்க, ஏன் விட்டு விட்டு ஒளிபரப்பு பண்றீங்க அப்படின்றத சொல்றாரு. இன்னைக்கு என்ன நடந்தது என்பது தெளிவாக எல்லா மீடியாக்களுமே ஒளிபரப்பு பண்ணியிருக்கிறாங்க, எல்லாமே லைவ்ல வந்திருக்கு. இதுல என்ன ஒளிபரப்பு பண்ணல அப்படின்றது எனக்கு தெரியல. சபாநாயகர் அப்பாவு அவர்களே மிக தெளிவாக என்ன நடந்துச்சுன்றத விழாவாரியாக சொல்லியிருக்கிறாரு. அவர்கிட்டயுமே இந்த கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதுல எந்த பிரச்சனையும் இல்லைங்க, எல்லாத்தையும் ஒளிபரப்புங்க, என்ன டெக்னிக்கல் மிஸ்டேக் எதுவும் நடந்திருக்கா அப்படின்றத நான் பின்னாடி பார்த்து சொல்றேன் அப்படின்றாரு. இந்த ஒரு வார்த்தையை புடிச்சுக்கிட்டு தான் விஜய் அவர்கள் இப்படி சொல்றாரா, இல்ல ஏதாவது ஒரு விஷயத்துல திமுக குறை சொல்லணும் அப்படின்றதுக்காக எவ்வளவு பெரிய, அதாவது நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, பிரச்சனை ரெண்டு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல எந்த பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனையோ அதை தான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பேசணும். இங்க என்ன பிரச்சனையா இன்னைக்கு இருக்கு? தமிழ்நா தமிழ்தாய் வாழ்த்து ஆளுநர் ரவி அவர்கள் புறக்கணிக்கிறார், அவமதிக்கிறார். ஏற்கனவே அவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சிக்கு கூட தமிழ்தாய் வாழ்த்து தப்பு தப்பா பாட வச்சாரு, அதை நிப்பாட்ட வச்சாரு, என்னென்னமோ பண்ணாரு. அப்ப இங்க தமிழ்தாய் வாழ்த்தை இங்க நிராகரிக்கிறார், தமிழ்நாடு அரசுடைய அந்த தமிழ்நாடு சட்டமன்றத்துடைய மரபை மீறுகிறார். இதைதான் நம்ம இங்க பண்ணணுமே தவிர, இன்னைக்கு வந்துட்டு நீ ஒளிபரப்பு பண்ண மாட்ற, நேரடி பண்ண மாட்ற, அதை நேரடி ஒளிபரப்பு பண்ணிட்டாங்களே, எது முக்கியத்துவமோ அதை பேசுங்க விஜய். எல்லா இடத்துலயுமே வந்து திமுக இங்கிட்ட ஒரு கால் அங்கிட்ட ஒரு கால் வச்சுக்கிருவேன், நான் நடுநிலையா இருப்பேன் அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது.
அரசையும் ஆளுநரையும்
அவ இதெல்லாம் சீமான் போன்றவர்கள் செய்வதை போல செஞ்சீங்கன்னா அப்படின்னா இதெல்லாம் வந்து சாத்தியம்.
அரசையும் ஆளுநரையும் போர்.
ஏன்னா சமீபத்துல நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுமே தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. புத்தக திருவிழால கூட பாத்தீங்க அப்படின்னா வேடியப்பனுக்கு சொந்தமான ஒரு பதிப்பகம் வந்து சீமானை கூப்பிட்டு ஒரு புக்கை வெளியிடுறாங்க. அதுல புதுச்சேரியுடைய தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படுது. அப்ப இங்க கொந்தளிப்பான ஒரு நிலை இருக்கும் போதே, இவ்வளவு விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே ஆளுநர் ரவி அவர்கள் மறுபடியும் இதே மாதிரி பண்றாரு அப்படின்னா அதை கண்டிக்கணும். அதை விட்டுட்டு நீ அதை பண்ண மாட்ற, என் வீட்டுல குழாயில தண்ணி வரல இன்னைக்கு, என் வீட்டுக்கு முன்னாடி இன்னைக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க, இது ஒரு பிரச்சனையா விஜய் மாத்தணும்னு நினைச்சாருன்னா விஜய் இதுலயும் அம்பலப்பட்டு போவார் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து.
பார்ப்போம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.